விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்துங்க நாம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சித்தோட்டிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில், கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 4.5 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. பார்த்திங்கன்னா இந்த 4.5 ஏக்கர் தோட்டத்துக்கு இப்போ நான் நிற்கிறத ஈசானி மூலைங்க. ஈசானி இழுத்த மாதிரி வாஸ்துப்படி வந்துடுதுங்க இந்த தோட்டம். பார்த்திங்கன்னா ஈசானியிலிருந்து உங்களுக்கு அக்னி மூலைக்கு பார்த்திங்கன்னா ஒரே நேர் தான், எது பெருசாக கிராஸ் வராதுங்க. இந்த மரமெல்லாம் முளைச்சிருக்குதுல்ல, இந்த வேம்பு, அதாவது மலை வேம்பு, தேக்கு, சவுக்கு, இந்த மாதிரி மரமெல்லாம் வச்சுருக்குறாங்க. அதுபோக வந்து உள்ள கொய்யா தோப்புங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 25 மரம் தான் வரும், காய்ப்பு மரம். வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஈசானியத்துலேயே கிணறு, போர் எல்லாமே அமைஞ்சிருக்குது. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா படிப்படியாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஈசானியத்திலிருந்து இது வந்து நேராக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலை வரைக்கும் ஒரே நேர் தான், இந்த கிராஸும் இல்லை. மறுபடியும் இப்போ நம்ம ஜலமூலையிலிருந்து உள்ளே காட்டுக்குள்ளே உள்ளே போய் அப்படியே எல்லா மூலையும் ஒவ்வொன்றா காட்டுறேங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இல்லை எல்பிபி தண்ணி பாயக்கூடிய நாற்று நெல் நடுற வயல் அதையும் பார்க்குறீங்க. தோட்டம் எல்லாம் அக்கம் பக்கத்துலலாம் தோட்டம் தோப்பு எல்லாருமே பார்க்குறீங்க. ஏரியா வந்து தண்ணி ஏரியாங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற காட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எல்பிபி வசதியும் உண்டுங்க. எல்பிபி தண்ணியும் பாயும். எல்லாமே வந்து சொட்டு நீரும் போட்டிருக்கிறாங்க, வாய்க்காலில் வந்து தண்ணி கட்டுற அளவுக்கும் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இதிலிருந்து இதெல்லாமே வந்து சவுக்கு தோப்பு வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து தேக்கும் மலை வேம்பும் வச்சுருக்கிறாங்க. காடு வந்து ஒரு நல்ல ஒரு நீள அகலமுள்ள ஒரு நல்ல பரப்பளவு. மொத்தம் காட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா 4.5 ஏக்கருங்க. எந்த மூலையும் கட்டாகாதுங்க. அப்புறம் தோட்டம் வந்து தார் ரோடு பேஸ் தாங்க. தார் ரோடு பேஸ் ஒரு 150 அடி ஆட்டம் வருங்க. இப்போ ஈசானியத்தில் இதை பார்த்திங்கன்னா போரு வாஸ்துப்படி ஈசானிய திசையிலேயே வந்து உங்களுக்கு போர் அமைச்சிருக்கிறாங்க. கிணறும் பக்கமாக இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இது சொட்டு நீர் பைப்பு. இப்போ வந்து சொட்டு நீர் பைப்பு, சொட்டு நீர் போடலை, அவங்க வாய்க்கால் மூலியமாகவே தண்ணி கட்டிக்கிறாங்க.
இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தேக்கு தான் போட்டுருக்குறாங்க. இப்போ தோட்டத்துக்கு தெற்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி தடம் ஒன்று, பொது தடம். அந்த காடு கடைசி வரைக்குமே போகுதுங்க. அது ஒரு தடம் இருக்குது, அதுவும் பொது தடம். அதாவது இந்த தோட்டத்துக்கு கிழக்கு சைடு அடுத்தவங்களோட காடு, வடக்கு சைடும் அடுத்தவங்களோட காடு, தெற்கு சைடு வந்து தடம், அதுக்கப்புறம் ஒரு பள்ளம் சின்ன ஓடை மாதிரி. மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. இப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோட்டம். பார்த்தீங்கன்னாங்க இது வந்து கொஞ்சம் சீனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கடைசி வரைக்கும் காட்ட முடியாது. இதுதான் வந்து அக்னி மூலைங்க. அக்னி மூலை கட்டாகலை, நல்லா மரமட்டையெல்லாம் முளைச்சி இருக்குது. அந்த இதுதான் கடைசி எண்டு அந்த வேலிங்க. அதுக்கு அந்த பக்கம் அந்த தடம் சொன்னனுங்கள, அந்த தடம் பொது தடம். அதுக்கு அந்த பக்கம் வந்து ஒரு ஓடை. இதுதான் வந்து நம்மளுக்கு அக்னி மூலை ஏரியா. அக்னி மூலையும் கட்டாகலை, ஈசானி இழுத்த மாதிரி வருது. இப்போ நம்ம அடுத்த மூலைக்கு இப்போ இதிலிருந்து நம்ம அக்னி மூலையிலேருந்து பார்த்திங்கன்னா குபேர மூலைக்கு ஒரே நேரு தாங்க. அது என்னென்னா மரமட்டையெல்லாம் இருக்கிறதுனால நம்ம நேராக அந்த பொலியில் போக முடியாது. அந்த பக்கம் பள்ளம், பள்ளத்தில் போய் காட்டணும்னா இப்போ தடம், தடத்துக்கு அப்புறம் பள்ளம். நம்ம அதனால் வந்து அதை காட்டி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு தோட்டத்துக்குள்ளேயே காட்டுறேன். அதாவது பிரித்து பிரித்து வெள்ளாமை பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து சவுக்கு, ஒரு பக்கம் தேக்கு, ஒரு பக்கம் மலைவேம்பு, இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. மீதி அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா கொய்யா தோப்புங்க. மண் வந்து செம்மண் இல்லைங்க, அதே மாதிரி களிமண்ணும் இல்லை. இது ஒரு லைட்டாக ஓடை கலந்த மாதிரி தான் வருது. வெள்ளாமை நல்லா வருது. மேல் மண் பார்க்குறக்கு அப்படி தெரியுது. உழவு ஓட்டி விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் உழவு ஓட்டி பல வருஷங்கள் இருக்கும். இந்த காடு வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தாங்க இருக்குது. அப்புறம் இந்த கிணறு பார்த்தீங்கன்னாங்க கூட்டு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் 7 நாள், 7 நாளையில் ஒரு நாளைக்கு மட்டும் வந்து ஒரு காட்டுக்காரருக்கு கூட்டுங்க. மீதி 6 நாள் வந்து இந்த காட்டுக்கு தான் சேர்ந்தது. கிணறு போர் ரெண்டுமே உண்டுங்க.
அதுபோக எல்பிபி தண்ணி பாயும். இந்த கிணறு பார்த்திங்கன்னா ஈசானி மூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. கிணறு வந்து பாம்பேரியில் இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. பாம்பேரி இல்லை பாருங்கள். இந்த பக்கம் வந்து அந்த சவுக்கு, இந்த பக்கம் வந்து மலைவேம்பு, சென்டர் பகுதியில் ஒரு நீளமாக வந்து தேக்கு. இப்படி இதோட வந்து இதில் தான் ஈசானி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற திசையில் தான் ஈசானி இழுத்த மாதிரி போகுது. இதுலேருந்து இந்த தென்னை மரம் தெரியுதுங்களா, அந்த ஒழுக்கத்துக்கு வந்து அப்படியே மேற்கு திசையில் நேராக போயிருங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த வேப்ப மரமெல்லாம் பொலி, அதுதான் பொலிங்க. வரப்பு தெற்கோட்டில் வந்து வரப்பு, அதுலேருந்து ஒரே நேரம் குபேர மூலை. இந்த தென்னை மரத்துலேருந்து ஒரே நேரம் வந்து வாயு மூலை. இந்த பகுதியில் வந்து எந்த பெண்டு கிராஸும் எதுவும் வராது. இந்த பகுதியில் மட்டும் ஈசானி இழுத்த மாதிரி உங்களுக்கு போயிடுது. இதை காட்டினோட அமைப்பு. அப்புறம் சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு. இது சர்வீஸ் ரூமு. நல்லா இடிஞ்சு போச்சு. இல்லை பழைய ரூமு. இப்போ இந்த கொய்யா தோப்பை பார்த்துடலாங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தடத்து வழியே போனோம்னா நேராக வந்து வாயு மூலைக்கு ஒரே நேர் தான், எந்த கிராஸுமே இல்லை. உங்களுக்கு இப்போ இந்த பக்கம் போய் காட்டிடுறேன். அதாவது காட்டுக்கு தெற்கு சைடில் தெற்கோடு, தெற்கு சைடு இருக்கிற புளியை காட்டிடுறேன். இது முழுசுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரா முழுசுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொய்யா தோப்பு தாங்க. எல்லாமே வாய்க்கால் மூலியமாக கட்டுறதாங்க தண்ணி. எல்லாம் பைப் லைனு அங்கங்கே போட்டு வச்சுருக்குது பாருங்கள். இந்த பகுதியெல்லாம் வந்து சொட்டு நீர் போடல. சொட்டு நீர் பைப் விதைச்சிக்கிறாங்க, சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. அப்புறம் சொட்டு நீர் பைப்பெல்லாம் பழசாகி போச்சாட்டு தெரியுது. அதனால் வந்து அவங்க வாய்க்கால்லையும் தண்ணி கட்டிக்கிறாங்க. கொய்யா பழமெல்லாம் குத்தகைக்கு இது விட்டுருக்குறாங்களா என்னமோ, நல்லா பெருசு பெருசாக தொங்குது. நல்லா காயெல்லாம் பொறிக்காது விட்டாங்க பாருங்கள். இதுதாங்க நாம் வந்து தெற்கோடு பொலி வந்து வந்துட்டோம். இங்கெல்லாம் மண் நல்லா இருக்குதுங்க, கொஞ்சம் களிமண் மாதிரி கருப்பு மண். இதாங்க வந்து தெற்கோட்டில் பொலி. இதுக்கு அந்த பக்கம் தான் தடம், தடத்துக்கு அந்த பக்கம் ஓடை, இப்படி போகுதுங்க இந்த அமைப்பு. இது வந்து இப்போது உங்களுக்கு வந்து ஒரே நேராக போயிடுதுங்க. இந்த அக்னி மூலையிலிருந்து உங்களுக்கு குபேர மூலைக்கு ஒரே நேர் தான், எந்த கிராஸும் வராது. எல்லாமே பார்த்திங்கன்னா கொய்யா தோப்பு தான். இந்த சொட்டு நீர் பைப்பெல்லாம் போட்டுக்கிறாங்க, ஆனால் வந்து வேலை செய்கிறது இல்லையா தெரியுது.
பாருங்க, அழகிய ஒரு கொய்யாப்பழம் பார்த்துக்குங்க. அதாவது வந்துங்க காடு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது, பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த தோப்பு கொய்யா தோப்பு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். அதாவது வந்துங்க ஒரு மீடியேட்டராக சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பகுதியில் வந்து இந்த சித்தோடு சரௌண்டிங்கு, இந்த கவுந்தப்பாடி, காஞ்சி கோயில், இந்த ஏரியாவில் வந்து தோட்டமெல்லாம் கிடைக்கிறது பெரிய சிரமமாக இருக்குதுங்க. அதனால் இப்போ புது வரவு தோட்டம் பிடிச்சிருந்தா யோசிக்காதீங்க, உடனடியாக வந்து இந்த தோட்டத்தை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பேசிக்கலாம். அது போக உள்ளே பார்த்தீங்கன்னாங்க எலுமிச்சம்பழம் மரம், அப்புறம் இந்த முள் சீத்தாப்பழம், இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்குறாங்க. சப்போட்டா பழம், இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. நாவல் பழம். இந்த தெற்கூரில் ஒரு தடம் இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, இதை போலி. இந்த போலிக்கு அப்புறம் இந்த வண்டி தடம் தெரியுதுங்களா? இது வந்து தார் ரோட்லேருந்து காடு கடைசி வரைக்கும், அந்த கடைசி வரைக்கும் போகுதுங்க. இதனோட வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை ஒரு ஏக்கர் 75 லட்சம் சொல்கிறாரு. நம்ம சொல்கிற விலைக்கு நாமளும் வாங்க போகிறதில்ல, நாம் கேட்குற விலைக்கு அவங்களும் கொடுக்க போகிறதில்ல. வீடியோவில் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க, நேரில் ஒரு விசிட் அடிங்க. அப்புறம் பிடிச்சா மட்டும் காட்டுக்காரர்கிட்ட நேரடியாக பேசிக்கலாம். நான் உங்களுக்கு நேரடியாக பேசுறதுக்கு, உங்களை நேரடியாக பார்ட்டிக்கு முன்னாடி உட்கார வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேங்க. பாருங்கள், இப்போ இங்கே தடம் நல்லா தெரியுது. இதுதான் வந்து இந்த தடம் நேராக வந்து அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது ஓடை. இப்படித்தான் காடு அமைப்புங்க. அதனால் எந்த குறையும் இல்லை. காடு நல்லா இருக்குது. கொய்யா பழம் நல்லா தான் இருக்குது. கொய்யா பழம் வந்து நாமளும் ரெண்டை பொறிச்சு வீட்டுக்கு கொண்டுட்டு போவோம். நல்லா வந்து கிளிகள் கொத்தி நிறைய காய் வந்து டேமேஜ் பண்ணிக்குது.
இதுதான் வந்துங்க இந்த காட்டுக்கு இந்த தோட்டத்துக்கு குபேர மூலை. குபேர மூலை கெட்டாவில் நல்லா இருக்குது. இதை தார் ரோடு பேஸு நான் உங்களுக்கு வெளியில் போய் காட்டுறேன். தார் ரோடு பேஸு ஒரு 150 அடி வருங்க. பெருசாக வராது, அவ்வளோதான் வரும். மற்றபடிக்கு வந்து தோட்டம் வந்து சிறப்பாக உள்ளது. மண்ணும் வந்து கொஞ்சம் கருப்பு மண் மாதிரி. ஒரு சில இடத்துல வந்து அந்த தண்ணி உலக ஓட்டத்தினால வந்து உங்களுக்கு மேல் மண் வந்து கொஞ்சம் வெளுத்த மாதிரி தெரியுது. மற்றபடிக்கு மண்ணெல்லாம் வந்து நல்ல மண் தான். ஏன்னா கொய்யா மரமெல்லாம் பார்க்குறப்ப எல்லாமையோடு பார்த்தாவே அப்புறம் உங்களுக்கு புரியுது. ஓடை மண் இந்த மாதிரி கல் கலர் மண் இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே வராது. தென்னை மரம் காய்ப்பு மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 மரம் வருதுங்க. இந்த தார் ரோடு முகப்பு இதிலிருந்துங்க, இதிலிருந்து இது வரைக்கும் வந்து தார் ரோடு அந்த கரண்ட் கம்பத்திலிருந்து தாண்டி அந்த பக்கம் போகுதுங்க. 150 அடி கேரண்டியாக வருங்க தார் ரோடு முகப்பு. காட்டினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி வந்துடுது, இந்த மேற்கு பார்த்த மாதிரி வந்துடுது, தெற்கு பார்த்த மாதிரியும் வந்துடுது. தெற்கு பார்த்த மாதிரி வந்து மண் தடம், மேற்கு பார்த்த மாதிரி வந்து தார் ரோடு. இப்படி தான் காட்டினோட அமைப்பு இருக்குதுங்க. வேற ஒன்றும் சொல்லக்கல. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. காடு தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்து காடு வாழைத்தோட்டம், தென்னை மரத்தோட்டம், தென்னை மரத்தோப்பு, இப்படி எல்லா பகுதியிலையுமே பாருங்கள் உங்களுக்கெல்லாம் வெள்ளாமையோடு தான் அமைஞ்சிருக்குது. வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.